அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் சூனியம் செய்யப்பட்டதாக உணர்ந்தால் நாம் முதலில் செய்ய வேண்டிய ஒரு சிறந்த வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பவர்ஃபுல்லான வஜீஃபா தான். இன்றைக்கு நம்மள பலரும் இந்த பிரச்சனையை சந்திச்சிட்ருக்காங்க. இன்னும் பலரோட கவலைக்கு பின்னால் இந்த ஒரு பிரச்சனை தான் இருக்கும். சூனியம் அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னா உண்மைதான். ஏன்னா நமது ரசூல்லாவுக்கே நிறைய பேர் சூனியம் செஞ்சுருக்காங்க. நபியவங்களும் அதை உணர்ந்து நிறைய திருக்குரானுடைய ஒரு வசனங்களை ஓதியிருக்காங்க. இதை பற்றி நமக்கு ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. இன்றைக்கு அப்படி ஒரு பிரச்சனையை நீக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வஜீஃபா. ஏன்னா இன்றைக்கு நம்மள பலருக்கும் நிறைய பிரச்சனைகள் வருது. அதற்கு பின்னால் கண்டிப்பாக இந்த ஒரு காரணமும் இருக்கும். ஏன்னா சில குடும்பத்துகளுக்குள்ள ஒரு தொழில் தொடங்கி அது ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கும், நிறைய லாபத்தை தந்துட்டுருக்கும். திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு எல்லாமே நஷ்டமாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய எதிரிகள் சில பேர் இது மாதிரியான காரியங்களை பண்ணலாம். இன்னும் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்கு இடையே கூட இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சக்தி மிகுந்த இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது குடும்பத்திலையா இருந்தாலும் வெளியிலையா இருந்தாலும் அது உங்களுக்கு எந்த தீங்குமே தராது. எனவே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வந்து அதை ஒப்படைச்சிருங்க. அல்லாஹ் அதை லேசாக்கி தருவான். இன்னும் பலர் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தன்னோட பிரச்சனைக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிகமான பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து பிரச்சனை நீங்கவே மாட்டேங்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட அத்தனை பிரச்சனையுமே நீங்கிரும். இப்போ திடீர்னு நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம். அது ரொம்ப நாளாக இருக்கும், அது சரியே ஆகாது. என்னதான் மருத்துவம் பார்த்தாலும் இதற்கு பின்னாடி கூட அந்த சூனியம் இருக்கலாம். இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நம்ம அல்லாஹ்விடத்தில் சொல்லி அதற்கான தீர்வை நம்ம தேடணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாமும் நிம்மதியாக இருக்கலாம். இப்போது அந்த சூனியம் செய்யப்பட்டதாக உணர்ந்தால் நாம் செய்யக்கூடிய அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவரின் மூளை சரியாக வேலை செய்வதில்லை, தன்னுடைய சிந்தனை சரியான நிலையில் இல்லை, அல்லது யாராவது சூனியம் செய்திருப்பார்கள் என்று சந்தேகம் இருந்தால் இந்த ஆயத்துக்களை நாற்பத்தி ஓரு முறை ஓதி தண்ணீரில் ஊதி கொடுக்கவும்.
அந்த வசனங்கள் என்ன அப்படின்னா, சூரா தக்வீரில் இடம்பெறக்கூடிய வசனங்கள். இந்த வசனங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு யாராவது செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா இதை நாற்பத்தி ஒரு முறை ஓதி தண்ணீரில் ஊதி நீங்கள் குடிச்சுக்கோங்க. அல்லது உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் சரியில்லை, அவங்களுடைய சிந்தனை சரியில்லை, உங்ககிட்ட நடந்துக்கக்கூடிய முறை சரியில்லை அப்படின்னா இந்த வசனத்தை நாற்பத்தி ஒரு முறை ஓதி ஊதி அந்த தண்ணீரை அவங்கக்கிட்ட குடிக்க கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இந்த ஆயத்துக்கள் எங்கே இருக்குது அப்படின்னா சூரா தக்வீரில் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒம்போதாவது வசனம் வரைக்கும் இருக்குது. இந்த பத்து வசனங்களை தான் நம்ம ஓதணும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு யாராவது சூனியம் செய்யப்பட்டதாக உணர்ந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது உணர்ந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய தொழில்களில் உங்களோட வியாபாரத்தில் இன்னும் எந்த விஷயத்தில் நம்ம உணர்ந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த பத்து வசனங்களை ஓதி தண்ணீரில் ஊதி நீங்களும் குடிங்க, இன்னும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கொடுங்க. அல்லாஹ் அனைத்தையும் விட்டும் நம்மளை பாதுகாப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வசனங்களை ஓதி இதனுடைய சிறப்புகளை பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.